அண்ணாமலையை பற்றி பேசுகிறதே வேஸ்ட்டு.
ஆனா அவருடைய வங்கி கணக்குல மாற்றம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க சார்.
வங்கி கணக்கில் கண்டிப்பாக மாற்றம் இருக்குது. என்னங்க இப்போ பார்த்தீங்கன்னா யாராவது ஒரு ஃபுல் பேண்ட் ஷர்ட்டை போட்டுக்கிட்டு அப்படியே சாணி அள்ளி பார்த்துருக்கீங்களா? சினிமா ஹீரோயின் கூட அப்படி புடவை சொருகின்னு தான் பண்ணுவாங்க. இவர் தனி, இவர் இவர் வந்து கொஞ்சம் ஸ்லைட்லி கன்ஃபியூஸ்டு மென்டலி. ஒவ்வொருத்தருக்கும் அடிப்படையாக ஒரு சின்ன ஒரு ஒரு பைத்தியக்கார குணம் இருக்கும், எல்லாருக்குமே இருக்கும். அது சில சமயம் அதிகமாக வெளிப்படும், சில பேருக்கு வெளிப்படாது. இவருக்கு கொஞ்சம் வெளிப்படுது, அவ்வளோதான். அண்ணாமலை வந்து ஒரு ஒரு ஜாதி வெறியர். பிராமணர்களுக்கு எதிராக இருந்து அத்தனை பிராமணர்களையும் தொடர்ச்சி எரிஞ்சிட்டார். அதை முட்டாள் பிராமணர்கள் பல பேர் தெரிஞ்சுக்காம அண்ணாமலை பிராமணர்களுக்கு செய்வார் செய்வார் வச்சு செய்வார் வச்சு செஞ்சிட்டார். முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போச்சு. என்ன இடபிள்யூஎஸ்க்கு என்ன பண்ணார்? இங்கே ஏதாவது நான் தமிழ்நாடு முழுக்க மீட்டிங் போட போட்டால் ஒரு மீட்டிங் போட்டாரா? போடவே இல்லை, பண்ண மாட்டார் அவர். பதவியில் இருந்தவங்க நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே தான் பிராமின்ஸ் இருக்காங்கன்னா அப்படியே ஏஜை மாற்றி நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ளேன்னு மாற்றி அப்படியே அத்தனை பேரையும் எடுத்தார்.
தமிழ்நாடே கேள்விப்பட்டிராத அதிரடி விலை குறைப்பு. Super Saravana stores.